முதல் கேள்வி, எத்தனை மணிக்கு செய்யணும்? காலையில் 3லேருந்து 4 மணிக்குள்ளே எழுந்து செய்கிறதுங்கிறது ஒரு சிறப்பான விஷயந்தான். ஆனால் அதுக்காக இதை இப்படி தான் செய்யணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. நாம் செய்ய வேண்டியது காலையில் எழுந்தோடனே ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு முதல் வேலையாக உட்காந்து இந்த பயிற்சியை நாம் செஞ்சாலே போதுமானது. அது 5:30, 6, 6:30, 7. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 7:30 மணிக்குள்ளே இந்த பயிற்சியை முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் மனநிலை அதுக்கப்புறம் கொஞ்சம் பரபரப்பாக ஆரம்பிச்சிடும். அந்த மன அமைதியிலே இந்த பயிற்சியை செஞ்சால் சிறப்பாக இருக்கும். இந்த பயிற்சியை இரவு நேரத்திலையும் செய்யலாம். தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பயிற்சியை முடிச்சிட்டு நேரடியாக தூங்க போனால் இன்னும் சிறப்பான பலன்களை நம்ம அனுபவிக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு காலையில் இந்த பயிற்சியை செய்கிறது தான் சிறப்பானது. ஆனால் காலையும் இரவும் தவிர்த்து இடைப்பட்ட நேரத்தில் இதை செய்கிறது தவிர்த்துறது நல்லது. ஏன்னா ஏதோ ஒரு பரபரப்பு மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். மன அமைதி இருந்தால் பரவாயில்லை, அது ரொம்ப முக்கியம். இதை செய்கிறதுக்கு அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால காலை இரவு சிறந்த நேரம். இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.